இல்லைண்ணா, ஸ்டீல் பிளான்ட்டா? மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம். ஆமாங்க பிரின்சஸ், ஆமாங்க ஆமாங்க. தாரிக்கு தம்பி வணக்கம் வணக்கம், வாங்க தம்பி. என்ன இந்த நேரத்தில் லீவா அன்னைக்கு? சாப்பிட்டீங்களா? மாங்காய் ஃபேமஸ் தருமபுரி தான். ஆனால் சொல்கிறதெல்லாம் மல்கோவா சேலத்து மாம்பழம். ஓ அப்படியா? ஓகே ஓகே பவிமா. ஆமாம் அக்கா, விலை கம்மி, பட் எல்லாம் வெளியூருக்கு ஏற்றுமதி பண்ணிடுவாங்க. Okay okay. Dineshkumar hi Dineshkumar. சங்ககிரியில் சேலம் மாவட்டம் மாம்பழம் ஸ்பெஷல். அது சேலத்து மாம்பழம் சொல்கிறாங்க, அதான் நாட்டுங்க. சொல்லுங்கள் தினேஷ்குமார், சாப்பிட்டீங்களா? பவி செந்தூரம் மாங்காவா? மாங்காவிலே நிறைய இது இருக்குல்லடா, நிறைய ஃப்ளேவர் இருக்குது மேங்கோலேயே. மேங்கோ வகை நிறைய இருக்கு அக்கா. ஆமாம், உண்மைதான் உண்மை. வெங்காயத்துக்கு ஃபேமஸ் பெரம்பலூர், ஆனால் திருச்சி சொல்கிறது இல்லையா? அது போல தான் அக்கா. ஏ வெங்காயத்துக்கு எங்கள் ஊரில் தான்ப்பா ஃபேமஸ். சின்ன வெங்காயம் எங்கள் ஊர் தான். ஃபுல்லாக எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் அந்த சைடு இங்கே இருக்க ஆலத்தூர் கேட்டு பாடாலூர் சைடு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான். வேறு எந்த பயிருமே பண்ண மாட்டாங்க, சின்ன வெங்காயம் தான் பண்ணுவாங்க. ஸ்டீல் பிளான்ட் பின்னாடி உள்ள பள்ளிக்கொண்டான் பாறையில் டீச்சர்க்கா சிஸ்டர் முன்னாடி ஒர்க் பண்ணாங்க. தாரமங்கலத்தில் வீடு. அப்படிங்களா? டீச்சராக ஒர்க் பண்ணாங்களா உங்கள் சிஸ்டரா? ஆமாம் அக்கா, உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருந்து இப்போ தான். ஐயோ என்னாச்சு கண்ணா? உடம்ப பார்த்துக்கோ சரியா. வேலை வேலைன்னு வேலைக்கு போயிட்டு இருக்காத, உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ சரியா சசி தம்பி?
போதான் வேற ஊர் போயிட்டாங்க போனாங்க சொன்னீங்க ராகவன். வெங்காயம் வந்து ஃபேமஸ். பெரியார் என்ன வெங்காயம் என்ன கேட்பார். என்ன புரியல. வெங்காயத்துக்கு ஃபேமஸ், பெரியார் என்ன? பெரியார் என்ன வெங்காயம் என்ன கேட்பார். பவி, நம்ம ஊரை பற்றி சொல்லு, தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்? ஓகே ஓகே தம்பி, ஓகே சசிகண்ணா, ஓகே ஓகே. உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ, சரியா? வாங்க கோட் மூவி போகலாம். போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா தீபக்குமார்? எப்படி இருக்கு படம்? ஐயோ வேர் ஈவேரா பெரியார், ஈவேரா பெரியார் அப்படி சொல்லுங்க. EVR Periyar. Naveenkumar hi. Naveenkumar good evening. இளம்பிள்ளை பட்டு நெசவு அக்கா, பட்டு வேணுமா சொல்லு, கம்மியாக வாங்கிக்கலாம். அட போடா நீ, அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்ப நீ, சும்மா காமெடி பண்ணிட்டு இருப்ப. சூப்பர் அக்கா. ஆமாக்கா, 350லேருந்து ஸ்டார்ட் அக்கா. ஓகேடா, நல்லாயிருக்கும். ஆமாம், சேலத்து பட்டு, ஈரோடு அந்த பக்கம்லாம் துணி ஃபேமஸில்.